உருகி உருகி போனதடி என் உள்ளம், யார் நீயே?
No, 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 two, two, two.
No, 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 two, two, two.
Two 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 two. I love you too, நிஜமா I love you too.
Two.
Two.
Grand Royal Tours and Dr. Sri Varma Ayul Tarum Ayurveda presents Behindwoods Kodai Kondattam, powered by Chennai Samirtha Aviation, Nursing, Hotel Management, JNN Institutions, Engineering Matrum Arts and Science Chennai, Manju Groups, Medway Hospitals, VGP Marine Kingdom, Venue Partner We Are Chennai, Event Partner Enchanted Experiences.
Grand Royal Tours மற்றும் Dr. Sri Varma Ayul Tarum Ayurveda presents Behindwoods Kodai Kondattam, powered by Chennai's Amrita Aviation Nursing Hotel Management, JNN Institution Engineering மற்றும் Arts and Science Chennai, Manju Groups, Medway Hospitals, VGP Marine Kingdom, Venue Partner We Are Chennai, Event Partner Enchanted Experiences.
எங்கே ஒரு இன்பம் வந்து நிறைய, எப்போது என் உண்மை நிலை அறிய, தங்காமலும் தூங்காமலும் நாள் செல்லுதே. நில்லாமலை நித்தம் வாழும் கனவு கொல்லாம கொல்ல, சுமம் என் நெஞ்சு சொல்ல, நீ துணை வர வேண்டும், நீண்ட வழி என் பயணம். மூடாமல் மூடி மறப்பது தானாக பூத்து வருகிறது, தேனாக தேடி கிடக்குது அன்பே.
மழையின் இரவில் ஒரு குடையினில் நடப்போமா, மரத்தின் அடியில் மணிக்கணக்கினில் கதைப்போமா, பாடல் கேட்போமா, பாடி பார்ப்போமா, மூழ்கத்தான் வேண்டாமா, யாரும் காணாத இன்பம் எல்லாமே கையில் வந்து விழுமா, நீ இன்றி இனி என்னால் இருந்திட முடிந்திடுமா, செந்தூரா ஆ சேர்ந்து செல்வோம் செந்தூரா, செங்காந்தள் போ உன் தேரா ஆ மாறின் நம்ப ஐந்தும் வைத்து ஒன்றாய் காற்றில் எய்தாயா செந்தூரா.
யாழோ மூரலோ தேனோ பேசும் நேரமோ பாலோ பாதமோ ஆடை காலின் அணிகளோ கரைகளில் கரையும் வெண்ணுரை கடைத்திடும் மொழிகளா விழிகளின் வளையல் வானவில் நிறங்களே காதலா நீ இன்றி மூடுமே எவானோ நீதானே என் காதலே என்னாலோ உருகி உருகி போனதடி என் உள்ளம் யார் நீயே குறுகி குறுகி போனதடி என் எண்ணம் யார் நீயே. ஆ ஆ
Come on, எல்லாரும் வைப் பண்ணலாமா? ப்ளீஸ், சத்தமே இல்லையே.
தங்கம் என்ன சொன்னியே, வைரம் என்ன வளைஞ்சியே, how can you do this to me?
Oh baby, நான் ஆசையா கொஞ்சி கொஞ்சி கவுத்தியே, how dare you do this to me?
அவளை விட்டு புட்டு என்ன வந்து கட்டிக்கிட்டு வெட்டலாம் எட்டு கட்டு காதல் கட்டவுட்டு.
உனக்கு ஃபேவரட் நானே தானே சொல்லிவிட்டு ஒழுங்கா கட்டுப்பட்டு தலைய கட்டு.
No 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 two two two.
No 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 two two two.
Two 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 two. I love you too, நிஜமா I love you too. Two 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 two. I love you too, really I love you too.
Two.
Two.
அவ என்ன என்ன தேடி வந்த அஞ்சல, அவ நிறத்தை பார்த்து செவக்கும் செவக்கும் வெத்தல, அவ அழக சொல்ல வார்த்தை கூட பத்தல. அட இப்போ இப்போ எனக்கு வேணும் அஞ்சல, அவ இல்ல இல்ல நெருப்பு தான் நெஞ்சில. மேல ரொம்ப சைலண்டா இருக்கே. இந்த பக்கம் வாழ்க்கை ராட்டினம் தாண்டா, தினம் சுத்துது ஜோரா, அது மேல கீழே மேல கீழே காட்டுது தோடா. முதல் நாள் உச்சத்தில் இருந்த நான் பொத்துன்னு விழுந்த ஒரு மீனை போல மீனை போல் பாடலாமா? யாரோ கூடவே வருவா, யாரோ பாதியில் போவா, அது யாரோ என்ன ஒன்றும் நம்ம கையில் இல்லை. வெளிச்சம் தந்தவ ஒருத்தி அவளை இருட்டில நிறுத்தி ஜோரா பயணத்தை கலப்பி தனியா எங்கே போனாலோ, தனியா எங்கே போனாலோ, தனியா எங்கே போனாலோ. அவ என்ன என்ன தேடி வந்த அஞ்சல, அவ நிறத்தை பார்த்து செவக்குயமாவத்தல, அவ அழக சொல்ல வார்த்தை கூட பத்தல. அட இப்போ இப்போ எனக்கு வேணும் அஞ்சல, அவ இல்ல இல்ல நெருப்பு. டான்ஸ் ஆடலாமா? ஓ ஒண்ணுக்குள்ள ஒன்னா என் நெஞ்சுக்குள்ள நின்னா, ஓ கொஞ்சம் கொஞ்சமாக உயிர் பிச்சு பிச்சு தின்னா, தன்னை தன்னா தன்னை தானே, தன்னை தன்னா தன்னை தானே, தன்னை தன்னா தன்னை தானே, தன்னை தந்தன தந்தன தானே, தன்னை தன்னா தன்னை தானே, தன்னை தந்தன தந்தன தானே. Thank you so much. Thank you.
So மீண்டும் ஒரு முறை நம்ம saregamapa Singers எல்லாருக்குமே ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்தலாம். Thank you, thank you so much for joining, darlings. உங்களுக்காக ஒரு special voucher from Grand Royal Tours. Thank you one more time for them, please. தொடர்ந்து உங்க love and support எப்பவுமே கொடுத்துட்டே இருங்க.
Thank you, thank you so much.
Thank you, thank you so much for joining மா.
Thank you so much. Thank you.
Thank you. Behindwoods Kodai Kondattam title sponsors Grand Royal Tours. உங்கள் ஒவ்வொரு ட்ரிப்பையும் ஸ்வீட் மெமரிஸ் ஆக்க கிராண்ட் ராயல் டூர்ஸ்க்கு வாங்க. டாக்டர் ஸ்ரீவர்மா வெல்னஸ், அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேதா மருத்துவம் தமிழகமெங்கும். Powered by Chennai Amrita Aviation Nursing Hotel Management, ஈஸியாக படிக்கலாம் சேலரியோடு. JNN Institution Chennai, engineering மற்றும் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கல்லூரிகள் அறிவுக்கும் ஆற்றலுக்கும் ஒரு உறுதியான அடித்தளம். Manju Groups, building legacies beyond boundaries. Medway Hospitals, ஆரோக்கியத்திற்கான சிறந்த வழி. VGP Marine Kingdom, India's first walk through tunnel aquarium. Venue partner We Are Chennai, event partner Enchanted Experiences.
Grand Royal Tours and Dr. Sri Varma Ayur Tarum Ayurveda presents Behindwoods Kodai Kondattam, powered by Chennai Samirtha Aviation, Nursing, Hotel Management, JNN Institutions, Engineering மற்றும் Arts and Science Chennai, Manju Groups, Medway Hospitals, VGP Marine Kingdom, Venue Partner, We Are Chennai, Event Partner, Enchanted Experiences.